வணக்கம் சார்.
தொலைபேசி ப- பண்ண உடனே எடுக்கிற ஒரே ஆள் நீங்க தான்.
இல்ல, இல்ல. அது வந்து இது பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ ஆமா.
அப்படியே. ம்ஹ்ம்.
ஆஹ் இப்ப எட்டு நாள் ஒருத்தர் செஞ்சிருக்காரு. அப்புறம் லேசா கிறுகிறுப்பு வந்திருக்குது.
ம்.
அப்புறம் உடனே வெங்காயம் நல்லா பொரியல் செய்து வெங்காய உப்புமா சாப்பிட சொல்லிட்டேன். வெங்காய உப்புமா சாப்பிட சொல்லிட்டேன்.
ம். ம்.
மறுபடி வெங்காய ப- ஏழு நாள்.
ம்.
அப்ப ஏழு எதுக்கு இந்த தகவல் சொல்றேன்? இவரு அஹ், சுந்தர் அஹ், பொறியாளர் சுந்தருக்கும் வந்து நல்ல அஹ், ஒரு ஒரு ச- பழுப்பு நிறத்துல சளி நிறைய போயிருக்கு. அந்த வீடியோ போட்டிருந்தேன் பாத்தீங்களா? பழுப்பு நிறத்துல சளி.
ம்.
அந்த- ஆஹ் இதெல்லாம் கவனிக்கணும்.
கவனிக்கல. ம், சொல்லுங்க. ம்.
இப்ப நீ- அவங்க வீடியோ எடுத்து போட்டார்.
ம்.
அந்த மலம் போனது அப்படியே நிக்குது. அப்படியே சளி மாதிரி அப்படியே பார்த்தீங்கன்னா மர வனத்துல மூக்குப்பொடி நிறத்துல சளி, மூக்குப்பொடி நிறத்துல கொல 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 கொலன்னு.
ம்.
ஆஹ் கடுமையான சக்கரை நோயாளி தான். எல்லா ஸ்டீராய்டு தான் எல்லாமே. ச- நல்லா இதுதான்.
ம்.
இப்போ அஞ்சு நாள் போயிருக்கு, அநேகமா பண்ணியிருக்கு. இப்போ இந்த ஒருத்தர் இன்னொருத்தர் வெங்கடாசலம் சொல்லிட்டு அவர் கட்டுமானத்தை சேர்ந்தவர், கட்டுமான கட்டுமான தொழிலாளி, கட்டுமான மேல மே- மேஸ்திரி அவர், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். அவரு ஏழு நாள் செஞ்சிருக்காரு. எனக்கு கொஞ்சம் ஒரு சோர்வா இருக்குது, கிறுகிறுப்பு வருதுன்னாரு.
ம்.
உடனே என்ன பண்ணிட்டேன், ஏற்கனவே நேற்று சொல்லியாச்சு, நிறைய வெங்காய உப்புமா சாப்பிட சொன்னேன். வெங்காய உப்புமா.
உப்மா. ம்.
ஆமா. அஹ் சாப்பிட்டுட்டு மறுபடியும் இப்போ எடை வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் குறைச்சிருக்காரு. அது ரொம்ப முக்கியம். மீண்டும் அந்த எடை ஏறாமல் பார்த்துக்கணும். அதனால சொல்லியிருக்கேன். அஹ் சொல்லிட்டு அப்புறம் அஹ், இப்போ இப்போ ஒரு மணிக்கு சாப்பிட்டாரு.
ம்.
மறுபடியும் சாயங்காலம் இன்னும் ஒரு ஆறு மணிக்கு ஒருக்கா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஏழு நாள் நீர் பயிற்சி பண்ணுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நீர் பயிற்சி காலம் அதிகமாயிட்டே போகும்.
ம்.
நீர் பயிற்சி காலம் அந்த விஷம் குறைய கொ- கிறுகிறுப்பு குறைய குறைய அந்த இப்போ வந்து ஆறு நாள் கிறுகிறுப்பு வந்ததுன்னா அடுத்த ஏழு நாள் எட்டு நாள் கிறுகிறுப்பு வரும்.
அதிகமாயிட்டே போகும். ஆமா.
அந்த விஷம் வந்து சேர்ந்ததுன்னா உடனே உடைச்சிடணும். விஷம் வந்து சேரும் பொழுது
ம்.
உடைச்சிடணும். புரியுதா? அஹ் இப்ப நீங்க இன்னைக்கு தொடங்கிட்டீங்களா?
ம்.
இன்னும் தொடங்கலையா?
அதே நேத்து தொடங்கி நேத்து நைட்டெல்லாம் சரியா தூக்கம் இல்ல. நேத்து ஃபுல்லா ஒரு ரெண்டு தடவை லைம் ஜூஸ் குடிச்சேன்.
ம்.
அ லைம் டீ அவ்வளோதான்.
ம்.
அப்புறம் சாயங்காலம் ஒருக்கா ஒ- ஒரு லைம் டீ, கொஞ்சம் கருப்பட்டி, அவ்வளோதான்.
ம்.
ஆனா நைட்டெல்லாம் தூக்கம் வரல, அழுத்தம் இருந்துச்சு.
ம்.
அ காலையில உங்க மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் தூக்கமே வந்துச்சு.
ம்.
கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்கியிருப்பேன்.
ம்.
அந்த ரெண்டு மணி நேரம் தூங்கி எந்திரிச்ச பிறகு நல்லா இருக்கு.
அதாவது ஆஹ் இப்ப காலையில இருந்து நீங்க
ஆ, கொஞ்சம் பரவாயில்ல இப்ப. ஆமா, மொத்தத்துக்கு நைட்டெல்லாம் தூங்காம இருந்துட்டு, ஆனா நைட்டெல்லாம் தண்ணி குடிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம். அது வேலை செய்யாது. ஆ.
அரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு நாற்பது எம்எல் குடிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம். அருமை அருமை அருமை. ஆ ஆ ஆ.
அப்படியே குடிச்சுக்கிட்டே இருக்கும்போது, அப்புறம் உங்க மீட்டிங் முடிச்ச பிறகு கொஞ்சம் அப்படியே அ ப- படுத்து அப்படியே எப்படியோ தூக்கம் வந்துருச்சு.
ம். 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 ம்.
ம், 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 ம்.
அப்படியே தூங்கிட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கியிருப்பேன்.
ம்.
அ தூங்கி எந்திரிச்ச பிறகு அப்புறம் ஒரு அ இன்னைக்கு வந்து இப்ப காலையில
ம்.
ஒரு லெமன் டீ ஒண்ணு குடிச்சிருக்கேன்.
ஆ.
அப்புறம் இந்த வீட்ல வந்து எ இளநீர் இருந்துச்சு இளநீர்.
ஆ ஆ, சரி.
இளநீர் வந்து வெறும் தண்ணி மட்டும். ஒரு இளநீ.
சரி. சரி.
அ செவ்வழநீர் இருந்துச்சா, அது மட்டும் தான் குடிச்சிருக்கேன்.
ம்.
காலையில ஒரு பதினோரு மணிக்கு ஒரு லெமன் ஜூஸு.
ம்.
இப்போ ஒ ஒரு மணி ஒன்றரை ரெண்டுக்குள்ள இந்த இளநீர் தண்ணி மட்டும் ஆ குடிச்சேன் அவ்வளோதான்.
ம். ம். ம்.
வேற ஒண்ணும் இல்ல. தண்ணி மட்டும் குடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
போதும் போதும். சாயங்காலம் என்ன பண்றீங்கன்னா, சாயங்காலம் ஆறு மணிக்கு ம், நல்ல ஒரு கால் லிட்டராவது எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு, நல்லா புளிப்பு இனிப்பா இருக்கிற மாதிரி போட்டு
ம். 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 ம்.
இரநூறு மில்லி அப்படியே மெல்ல மெல்ல சாப்பிடுங்க. இந்த நாக்குல. ஆமா.
கொஞ்சம் கொ இருநூறு எம்எல்லா?
ம்.
ஆ கொஞ்சம் கொஞ்சமா.
ம் கொஞ்சம் சும்மா ஒரு அரை மணி நேரத்துல இரநூறு எம்எல் குடிக்கலாம். அரை மணி நேரத்துல.
டீ வேண டீ வேணாம். பச்ச தண்ணியே இல்ல பச்ச தண்ணியா? சுடு தண்ணியிலயா?
லேசா சுடுதண்ணி போட்டுக்குங்க, எலுமிச்சை பழம் புழிஞ்சுக்குங்க, நாட்டு சக்கரை போட்டுக்குங்க. போட்டு அஹ், இனிப்பு ப-
அதான் நான் எ எலுமிச்சம்பழம் நானு நாட்டு சர்க்கரையில தான் போ போட்டு சுடு தண்ணியில தான் குடிப்பேன்.
ம், ஆ,
கொஞ்சம் டீ தூள் வேணும்னா போட்டுக்கிருவேன். கொஞ்சம் சும்மா அரை சின்ன பூ.
போட்டு ப- அதெல்லாம் போட்டு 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 இப்பதான் இப்போ கூட நான் ஒரு அரை அரை ஒரு ஒரு ஐம்பது மில்லி நூறு மில்லி போட்டு வச்சிருக்கேன்.
ஆ. எத்தன மணிக்கு சார் சாப்பிட சொல்றீங்க? நாலு மணிக்கா?
ஒரு ஆறு மணிக்கு சாப்பிடுங்க.
ஆ சரிங்க சார்.
அ- போட்டு வச்சுட்டு அது இரநூறு எம்எல் இருக்கும். அது வந்து ஒரு அரை மணி நேரம், ஒரு ஒரு அரை மணி நேரத்துல அதை இரநூறு எம்எல் சாப்பிட்றலாம்.
ம்.
அது உள்ள போ அந்த விஷம் இறங்கணும். ஏன்னா அஹ், தூக்கம் ஒழுங்கா தூக்கம் வந்து ஒழுங்கா வரணும்.
ஆ.
தூக்கம்
வரணும், வரணும். ஆமா.
கெட்டு போச்சு சார்.
ஆனா அந்த அழுத்தம் ஒரு நாள்லயே இந்த அழுத்தம் குறைஞ்ச மாரி தெரியுது சார். எப்படி சார் இந்த அதிசயம்?
எல்லாம் மேஜிக் தான்.
அ. ஆ பெரிய அதிசயமா இருக்கே!
ஒண்ணும் இல்ல, கட்டணம்னு சொன்னோடனே குறைஞ்சிருச்சு. அஹ் அஞ்சு லட்ச ரூபா கட்டணம்னு சொன்ன உடனே டமார்னு குறைஞ்சிருச்சு.
கொறஞ்சது. இல்ல அப்ப இந்த தண்ணி போயி அந்த நம்ம மண்டையில இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்குது.
அஞ்சு அதுவல்ல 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 கட்டணம் போட்டுருவேன், ஒழுங்கா கட்டல அப்படின்னா கட்டணம் போட்டுருவேன், ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் போட்டுருவேன், அஞ்சு லட்ச ரூபா ஃபீஸ் போடுன்னு சொன்னே அந்த பிசாசு உள்ள போய் பண்ணிருச்சு.
ரத்தத்துல இருக்கிற அழுக்கு. ம். ஆ.
பிசாசு.
ஒரு பயத்த உ இனிமேல் சாப்பிடக்கூடாதுடா அத உணவு அப்படின்னு சொல்லி, ஒரே இது கண்டிஷன் பண்ணிருச்சு.
ஆமா, இல்லாட்டா நான் இல்லாட்டா நான் அது ஏமா அது அது ஐம்பதாயிரம் ஃபீஸை போட்டுருவேன். அதாவது நாங்க ஐம்பதாயிரம் நன்கொடை கொடுத்துடலாம் அப்படிதான் நினைக்கிறேன். நல்லா ஆகலைன்னா ஒரு மாசம் பண்ணிடலாம்.
ம்.
நல்லா ஆகல அப்படின்னா ஒரு மாசம் நல்லது பண்ணிடணும்.
ம்.
என்னது, நான் அப்படிதான் யோசனை பண்ணியிருக்கேன்.
ஆ நல்லா ஆ.
ஒ- ஆமா, ஒரு மாசத்துல பண்ணிடணும். அதுக்கப்புறம் நூறு வருஷத்துக்கு வரக்கூடாது. எத்தனை வருஷம்?
ம். வரவே கூடாது அடுத்து.
அப்படி அ- ஆமா, அப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுங்க.
ஆமா.
வீ- உங்க ப பசங்கிட்ட சொல்லிருங்க. ம்.
அதாவது ஒரு மாசம் ஒரு மாசம் போ அத பார்ப்போம். இப்ப மொத மொத இப்ப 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 வந்து இப்ப
ஆமா. ஆனா உத்தரவு வாங்கிக்கங்க. என்னன்னா, நான் என்ன எதுக்கு சொல்றேன்னா, உத்தரவு வாங்கிக்கங்க. அதாவது இப்ப நீ முயற்சி உங்ககிட்ட தான் இருக்கு, எங்கிட்ட ஒண்ணும் இல்ல.
ம்.
ஒரு தகவலுக்காக சொல்ல வர்றேன், ஒரு தகவலுக்காக சொல்ல வர்றேன்.
ம், ம். ஆமா.
தினம் அன்னைக்கு எப்படி ஒரு போன வருஷம் விடாம உங்களுக்கு விரட்டின பாருங்க, அந்த திடம் விடாம விரட்டுவான் உங்களை.
ஆமா, ஆமா. ம்.
விடாம விரட்டி விரட்டி பேசி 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 தைரியத்தை உண்டு பண்ணி கொண்டு டெய்லி வா பாக்கி பாக்கி அப்புறம் நம்ம வந்து அப்பெல்லாம் குளுக்கோமீட்டர் வாங்கி வச்சுக்கணும், குளுக்கோமீட்டர் வாங்கி வச்சுக்கணும், வெயிட் மிஷின் வாங்கி வச்சுக்கணும்.
ம்.
கரெக்டாக தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணிட்டு முப்பது நாளுக்கு அப்புறம் ஒரு மெடிக்கல் பண்ணி முடிச்சுக்கலாம்.
ம்.
புரியுதா? இது வந்து ஒப்புதல் வாங்கிக்கணும்.
ஆ சரிங்க சார்.
ஆனா வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. வீட்டை விட்டு
ஆமா. ம். ஆமா. ஃபுல் ரெஸ்ட்ல இருக்கணும்.
அந்த முப்பு ஆ அந்த முப்பது நாள் இருந்ததுன்னா, அந்த நீங்க இல்லட்டினா உங்களுக்கு இப்படி மென்டல் ஆயிட்டே இருந்துச்சுன்னா, கடைசியில் நர்வ்ஸ் வீக் ஆச்சுன்னா அப்புறம் அஞ்சு கோடி செலவுனா வேலை நடக்காது.
ஆமா.
புரியுதா?
ஆமா, ஆமா, ஆமா.
அது மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற சாதாரண விஷயம் ஐயா, எடுக்கவே முடியாது.
ம். ஆமா.
அதனாலதான் சொ- அதனால இப்ப கூப்பிட்டு எச்சரிக்கை பண்றேன்.
ம்.
அதாவது பண்றது வரைக்கும் நல்லதுதான், இருந்தாலும் ஒரு சீவியர் நீங்க ஒரு உதாரணமா இருக்கணும். நீங்க என்ன பண்றீங்க?
ம். உதாரணம். ஆமா.
உங்களை தாங்க சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ.
இப்ப எல்லாத்தையும் பேசிட்டு இப்ப எல்லாரும் இப்ப
தெளிவா தெளிவா இருக்கணும். அதாவது எப்பயும் எச்சரிக்கையாவும், தெளிவாவும் இருக்கணும். ஆ டெஸ்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு வினயமா இருக்கணும்.
ஆ எ- ஆ ஆ வினயமா இருக்கணும், அறிவியலா இருக்கணும், அறிவியலா இருக்கணும்.
ஆ சொல் ம். ம். அறிவியலா இருக்கணும். ஆமா.
மெடிக்கலா இருக்கணும், அறிவியலா இருக்கணும், பயோகெமிஸ்ட்ரி ரிப்போர்ட் இருக்கணும், வாத்தியாரை சந்திக்கணும், உணவு வந்து எப்படி சாப்பிடணும் பார்க்கணும், பசிதாக வந்தால் கட்டுப்படுது எல்லாம் பண்ணி நம்ம நூறு நாள்ல இப்ப வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் குறைஞ்ச மாதிரி அது குறைச்சே ஆகணும்.
ம்.
அதுக்கப்புறம் நாம வந்து சாதாரண உணவை வந்து அதிகபட்சமா நினைக்கவே கூடாது. சாதாரண உணவை
ஆமா, ஆமா. தேவையில்ல. ஆமா.
அதுதாங்க நமக்கு பிரச்சனையே. எங்க அது வந்து உடம்புக்கு தேவைப்பா.
ஆமா.
நானா எனக்கு மட்டும் உணவு மேல ஆசை இல்லையா என்ன? என்ன என்ன இட்லி, இது இட்லி, தோசை, பூரி, பொங்கல் ஒரு பலகாரம் தான்.
ம்.
இப்ப வேணா ஒரு முறுக்கு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். வேணா
ம். ஒரு முறுக்கோ இல்லாட்டி ஒரு வடை அவ்வளோதான்.
சாப்பிட்டுட்டு மறுபடியும் சுத்தம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். மீண்டும் ஏன் மீண்டும் மீண்டும் ஜீரண நீருக்கு வேலை கொடுத்தா அது கசப்பா மாறி என்னவா ஆகுதுன்னா, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அது கசப்பா கசப்பா மாறி ஏறிரும் மண்டையில.
ஆ. அதாவது வந்து ஜீரண நீர நம்ம நல்லா கட்டுப்படுத்திட்டோம்.
ஆ ஆ
கட்டுப்படுத்தினத பலபடி ஜீரண நீர உற்பத்தி பண்றோம்.
ம்.
இதுதான் நம்ம பண்ற மக மகா தவறு.
இயற்கை கொடுத்த வாய்ப்பை மீறுறோம். இயற்கை கொடுத்த வாய்ப்பை மீறுகிறோம்.
ஆ.
அதனால அது பனிஷ்மெண்ட் கொடுக்குது.
ஜெ கஷ்டப்பட்டு அத கட்டுப்படுத்திட்டு, பலபடி அத வந்து சுரக்க வச்சு எவ்வளவு முட்டாள்தனம் அது.
ம்.
இது ரொம்ப முட்டாள்தனம். ஆமா.
அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒட்டுக்குடல்ல வந்து அறுவை சிகிச்சை, இப்ப ஒட்டுக்குடல்னு சொல்றாங்க, அப்பண்டிக்ஸ்ன்னு சொல்றாங்க, அப்பண்டிக்ஸ் ஒட்டுக்குடல். ஆ, அது வந்து பயனற்றது.
ஆமா.
அதைவே இப்ப கெடுத்து வச்சுட்டானுங்க. அது பயனற்றது, தேவை. இப்ப நகம் வந்து வெளியே வளருதுன்னு வச்சுக்கோங்க, நகம் வெளியே வளருது, அதை வெட்டினாலும் ஒன்றும் ஆக போறது.
ம்.
அதவே சீப்பிடிக்க வைக்கிறாங்கன்னா அப்புறம் எந்த அளவுக்கு முட்டாள் இருப்பான் பாருங்க. நகைச்சுத்து மாதிரி என்னது
ம், ம்.
அந்த அளவுக்கு வ- அ- அதாவது உடம்புக்காக திங்கிறது இல்ல, மன வெறிக்காக நிறைய தின்னு அந்த பயனற்ற பொருளை, அது வந்து எதற்குமே பயனிடாத பொருளை அழுக வச்சு அது வெடிச்சு செத்து போயிடுறாங்க.
சரிங்க சார். ம், ஆமா. அப்புறம் இந்த நம்ம இந்த மோரு, மசால் மோர் இருக்குல்ல, அது குடிக்கலாமா?
ஆமா, அதெல்லாம் மறந்துருங்க, அதெல்லாம் தூக்கி எறியுங்க, அதெல்லாம் தப்பு.
மசால் மோரு. ஆ, சரிங்க சார்.
அதெல்லாம் ஆரம்ப கட்ட ஆரம்ப கட்ட மக்களுக்கு ஏமாத்துறதுக்காக சொல்றது. என்னது? ஆரம்ப கட்ட மக்கள்.
இல்ல, இல்ல. இந்த இது கழிவுகள் ஏதாவது இருந்தா வெளியேத்துறக்கா. அது வந்து வவுத்துக்குள்ள எந்த கழிவு இருந்தாலும் பூரா வெளியேத்திருது அந்த மசாலா மோர்.
அதுக்கு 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 என்ன பண்ணலாம்னு அதுக்கு ஒரு ஐடியா நான் சொல்றேன். அதுக்கு வந்து கொத்தமல்லி தழை, சுத்தமான கொத்தமல்லி தழை, சுத்தமான அஹ், கருவேப்பிலை தழை, சுத்தமான கருவேப்பிலை தழை, கருவேப்பிலை கொழுந்து, என்னது?
ஆ. ம்.
கருவேப்பிலை கொழுந்து, அல்லது சுத்தமான கொத்தமல்லி தழை, மருந்தடிக்காத கொத்தமல்லி தழை, அல்லது முருங்கைக்கீரை, என்னது?
ம், ம். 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 முருங்கக்கீரை.
ஆமா, இவ்வளோ எடுக்கணும்.
ஆமா.
இவ்வளோ எடுத்து லேசா நல்லா வணக்கணும்.
ம். ம்.
லேசா
வணக்கணும். ம்.
வணக்கி அஹ், வெங்காயம் போட்டு வணக்கி உப்பு இல்லாம சாப்பிட்றணும்.
இது எண்ணெயில தான் வண வணக்கணுமா?
எண்ணெயில வணக்கினா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
கொஞ்சம்
கொஞ்சம் எண்ணெயில போட்டு வணக்கி விட்டு இவ்வளவு எடுத்து சாப்பிட்றணும்.
ஆ.
சாப்பிட்டு இந்த தயிர், இந்த மோர், இந்த புளிச்சது இதெல்லாம் வந்து மீண்டும் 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 அது ஆரம்ப கட்ட பயிற்சியாளருக்கு கொஞ்சம் தைரியம் கொடுக்கறதுக்காக ஒரு வாரத்துக்காக சொல்றது.
ம்.
அதெல்லாம் நம்ம திருப்பி திருப்பி அங்க போக முடியாது. திருப்பி திருப்பி
ஆமா. அது தேவையில்ல. ஆமா.
ஐயா, ஆரம்ப கட்ட கால ஆரம்ப கட்ட காலங்களுக்கு அது சொல்லணும்.
ம்.
ஒரு பத்து மூணு நாளைக்கு, நாலு நாளைக்கு, அஞ்சு நாளைக்கு சொல்லி அவனை அந்த அந்த பழைய உணவு மாத்தினா ஆ
அதா அதாவது வந்து ம் அதாவது முருங் முருங்கக்கீரை, மல்லித்தழ, அ கருவேப்பில.
ஆ ஆமா.
மூணே மூணு தான்.
இதுல ஏதாவது நம்ம எது உங்களுக்கு தேவையோ அதை வந்து நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும்.
மூணு தான். ஆ. ம்.
ஒரு பெரிய லட்டு அளவுக்கு இருக்கணும். பெரிய லட்டு அளவுக்கு இருக்கணும்.
வெங்காயம், சின்ன வெங்காயம், வெங்காயம்.
வெங்காயம் வெங்காயம் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விட்டு
ஆ. எல்லாத்தையும் வ வணக்கி ஆ.
ம், வணக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா அப்படியே நீங்க எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்கலாம்.
ம்.
எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்கிட்டு அஹ், சாப்பிட்டா புளிப்பா இருக்கும்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
புளிப்பு அ, புளிப்பா இருக்காம அது.
கொஞ்சம்
ஆமா. ம்.
கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாமா?
உப்பை குறைக்கிற வரைக்கும் நல்லது. ஏன்னா உப்பு, ஏன்னா அந்த உப்பு என்ன பண்ணுதுன்னா கண்ணை கெடுக்குதுங்க ஐயா, கண்ணை கெடுக்குது.
ஆ.
குறைச்சிக்கிறது நல்லது, இல்லாமே சாப்பிடலாம்.
ஆமா, ஆமா. அ.
அப்படி சாப்பிட்டு பழகணுங்கிறது தான் விஷயமே.
ம்.
அப்படி சாப்பா நம்ம அப்படி சாப்பிட்டு பழகிற அது அதாவது நம்ம அப்படி சாப்பிட்டு பழக வேண்டும்.
ஆ.
ஏன்னா நமக்கு வந்து மீண்டும் அந்த கசப்பு, மண்டையில ஏற கசப்பை வந்து இறப்பிக்கு கொண்டு வரணும்.
ம்.
மண்டையில ஏறிய கசப்பை வந்து மீண்டும் இறப்பிக்கு கொண்டுட்டு வரணும்.
ஆமா. ஆ. சரி. ம்.
மண்டைக்கு ஏறிய கசப்பை திருப்பியும் எங்க கொண்டு வரணும் தெரியுமா? இறப்பிக்கு கொண்டு வந்து ம பெருங்குடல் வழியாக வெளியேற்ற வேண்டும்ங்கிறத நான் சொல்ல வர்றேன். அதனால இந்த உப்பா இருந்தாலும் அது உப்பு கூட அந்த விஷத்தை தக்க வச்சிரும்.
ம்.
ம்.
வெளியாப்ப அப்ப உப்பு சேர்ந்த பொருள் வந்து வெளியேற்றாது.
வெளியேத்தாது. ஆ.
ஆ. உப்பு என்பது உப்பு என்பது ஒரு பொருளை கெடுக்காது.
ம்.
ஆனால் ஒரு பொருளை கெடுக்காது. இப்போ ஊறுகாய்க்கு ஏன் உப்பு போடுறாங்கன்னா, ஊறுகாய் கெடாம இருக்கிறதுக்காக தானே தவிர மனுஷனுக்கு அல்ல. என்னது?
ஆமா, ஆமா, ஆமா.
ந- ஊறுகாய் கெடாம இருக்கிறதுக்கு தான் ஊறுகாய், மனுஷனுக்கு அல்ல.
ஊறுகா கெடாம இருக்குது. ஆமா. ம். ஆமா.
அது வந்து ஆப உயிர், அதாவது உயிர். உலகத்திலே ரெண்டு உப்பு ரொம்ப மோசமான உப்பு. ஒண்ணு கடல்ல இருந்து வரக்கூடிய உப்பு மோசமான உப்பு. இன்னும் சர்க்கரை ஃபேக்டரியில இருந்து வருது பாருங்க, வெள்ளை சர்க்கரை, அதுக்கு விஷம்.
ம். ம். ம்.
அது ஒயிட் பாய்சன்னே பாருங்க. என்னது?
ஒயிட் பாய்சன் ஆமா.
ஆனா அதுதான் இந்தியால பயங்கர விற்பனை.
ம்.
அதுதான் பயங்கர.
ம். ஆமா.
அதுதானே அல்வாக்கின்ற அல்வாக்கின்ற இனிப்புக்கின்ற பின்ன என்ன பலகாரம்ல எதுல ஆகுது? இது அஸ்கா சக்கரை தானே.
அப்புறம் நம்ம இந்த லெமனு, மின்ட்டு போட்டு ஜூஸ் குடிச்சுக்கலாம். அது ஒண்ணும் செய்யாது.
அது அதெல்லாம் கொஞ்சம் இந்த இப்ப அதுக்குத்தான் அதுக்குத்தான் இப்போ நான் சொல்ல பாருங்க, இந்த எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு அப்படி சாப்பிட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்றேன்.
இது அத ஜூஸ் மாரி அடிச்சிரலாமா அத?
எதை?
முருங்கைக்கீரை, மல்லி ஜூஸ் மாரி அடக்கலாமா?
ஆ, ஆ, அது வணக்கணும்.
அப்படியே? ஆ.
அது வந்து ஜூஸ் மாதிரி அடிச்சோம்னா அது ஒரு மாதிரி கசப்படிச்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆ வ வதக்கி அப்படியே சாப்ட்டுறணும். ஆ.
ஆ, கொத்தமல்லி தழை
எதுவுமே வேக வைக்கக்கூடாது வேக வைக்கக்கூடாது.
நல்லா வணக்கிற வேண்டியதுதான். கொஞ்சம் தண்ணி ஊத்தி வணக்கிற வேண்டியதுதான். வணக்கிட்ட கொல கொலன்னு ஆயிரும்.
ஆ சரி, சரி. ஆ.
இவ்வளவுதான். அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா வேலை செய்யும்.
ம்.
ஆனா அது வந்து நல்லா இழுத்துட்டு போயிரும்.
ம். எல்லா விஷத்த இழுத்துரும்.
அதுல ஆமா, அதுல முருங்கைக்கீரையின் மகத்துவம் பயங்கரமா இருக்கு.
ஆமா.
முருங்கைக்கீரையின் மகத்துவம் வந்து சாதாரண விஷயம் இல்ல.
ம்.
ரொம்ப மலிவானது, எளிமையானது.
ம்.
மலிவானது, எளிமையானது.
உப்பு போடாம சாப்பிடணும். அதான் பெஸ்ட்டு.
ஆ, அதுதான். ஆனா அதுலயே சுவை வந்துடும்.
ம்.
நீங்க உப்பு போடாம சாப்பிட்டீங்கன்னா அதுவே சுவையா இருக்கும். என்னது?
சுவையா இருக்கும். ஆ சரி.
அதுக்கு தான் லேசா வெங்காயம் சேர்த்திக்கிற, லேசா வெங்காயம் சேர்த்திக்கிறப்ப எது?
அந்த கொஞ்சம் ம். வெங்காயம் சேர்க்கிறோம், லெமன் சேர்த்துடுறோம் லெமன் சேர்த்துடுறோம்ல. ஆமா.
ஆ, வெங்காயம் சிறு வெங்காயம் சேர்த்து சுவையா இரு. சிறு வெங்காயம் சேர்த்துட்டு சுவையா இருக்கும்.
ம். ஆமாமா. ம்.
வெங்காயம் சேர்த்திட்டாவே, ஆமா, அப்படி சேர்த்திட்டு கொஞ்சம் அ- நாம நோக்கம் வந்து மூளையில இருக்கிற விஷத்தை இறக்கணும்.
எல்லாம் சேர்த்து.
அதுதான் நோக்கம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த இதுலயே நிக்க கூடாது.
ம்.
முருங்கைக்காய் உப்பு போடலாமா, கீரை போடலாமா, சீரகம் போடலாமா, கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாமா, கொஞ்சம் மிளகா போ, இது இதுலயே நிக்க கூடாது.
ம்.
இதுல நம் நோக்கம் என்ன?
விஷத்த இறக்கணும். ஆ.
அதுக்காக சொன்னா நீங்க இதுலயே நிக்க கூடாது. இதுதான் இதுதான் வந்து அந்த மந்த புத்தி வந்து நம்மளை இழுத்துட்டு போய் சாவடிக்கிறது.
அதுல ருசி பார்க்கிறது. ஆமா.
அப்ப ருசி பாக்குறதா சாப்பிட்டே போக வேண்டியதானே. இப்ப எதுக்கு இது என்ன வைத்தியம் பண்ணிட்டுன்னு கேக்குறேன்.
ஆ ஆமா, ஆமா. நம்ம நோய சரி பண்ணணுமா, ருசிய பாக்க பாத்துட்டு இருந்தா எப்படி சரியாகும்?
ஆனா
ஆமா.
ருசி ருசி தான் நமக்கு பல லட்சம் ஆண்டுகளாக இயற்கை கொடுத்த ஏமாத்து வேலை.
ஆமாமா.
நாம
அப்புறம் அப்புறம் வந்து இந்த மாங்கா வந்து நம்ம புளிப்போட அப்படி வேக வச்சு சாப்பிட்டோம்ல.
ஆ அது பெஸ்ட், அது ரொம்ப பெஸ்ட். நீங்க மாங்காய் வேக வச்சு சாப்பிட்டு இப்ப இப்ப மாங்காய் இப்ப கிடைக்குது, மாங்காய் இன்னொரு
இது அ இ முட்டைக்கோசு முட்டைக்கோசு.
ஆ அதுவும் நீங்க வேக வச்சு, அது முட்டைக்கோசுல வேக வச்சு உப்பு போடாமே சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
அதான் அதான் முட்டைக்கோசு வேக வச்சு அப்படி கூட சாப்பிடலாமா? ம்.
ஆமா ஆமா, ஆவியில வேக வச்சு சாப்பிட்டு ரொம்ப நல்ல மணமாவும் இருக்கு, நல்லாவும் இருக்கும்.
ம்.
அந்த நாத்தம்லாம் போயிரும். அது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா குச்சி கிழங்கு வாடகை அடிக்கும், நல்லா இருக்கும்.
ம். முட்டைக்கோசும் சாப்பிடலாம்.
ஆ முட்டைக்கோசு
அதுவும் ம் உப்பு ப மண்டையில இருக்கிறத இறக்கிரும்.
ஆமா, இறக்கம் இறக்கணும். இந்த தண்ணி பயிற்சி பண்ணிட்டு அதை பண்ணிட்டீங்கன்னா மண்டையில இருக்கிறத இறக்கிரும்.
ஆ இப்ப தண்ணி பயிற்சி ஒரு வாரம் ஒரு வாரம் பண்ணலாமா?
அது நீங்க உங்க மன வலிமை எப்படின்னு பாருங்க. நான் நான் முப்பது நாள் நான் முப்ப ஆமா முப்ப நான் முப்பது நாள் சொல்றேன்.
ஆ ச தொந்தரவு இல்லாம இருந்துச்சுன்னா
ஒரு ட்ரையல் ரெண்டு நாள் பாருங்க. வீட்டுல அனுமதி கேளுங்க, அப்புறம் பண்ணலாம்.
ஆ அப்ப இந்த அ அதான் வ ப நம்ம இப்படியே போயிட்டே இருக்கட்டும். லெமன் ஜூஸ்லயே போகட்டும். அத நம்ம எப்படி சூழ்நிலையோ அதுக்கு தகுந்தாப்புல பண்ணிக்கிருவோம். ஆ.
பாருங்க, மறுபடியும் எட்டு மணிக்கு வாங்க, இரவு பேசலாம். சரியா? ம்.
ஆ சரிங்க சார். நன்றி, நன்றி.
மறுபடியும் இரவு இரவு எல்லாரும் வந்துருவாங்க. எல்லாருமே இன்னைக்கு அருமையான பயிற்சிக்கு போயிருந்தீங்க. எல்லாருமே அச்சீவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
எல்லாருமே அச்சீவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
நீங்களும் அச்சீவ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க அஞ்சு.
ஓ தண்ணி ஆமா சார். என்ன சார் பயங்கர அ ஓ இப்ப அந்த ரெண்டு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சேன். ஓரளவுக்கு நல்லா இருக்கு உடம்பு.
இதுதான் இ- இது இதுதான் இயற்கை. இப்ப இயற்கை வந்து ஒரு டாக்டரா மாறுது. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் சும்மா இருந்திருக்கீங்க. பன்னெண்டு மணி நேரம் சும்மா இருந்திருக்கிறீங்க. பசி உடலோடு இருந்திருக்கிறீங்க. அந்த ப
அப்ப கூடுதல் கூடுதலே பயங்கரமா ஆமா. பன்னெண்டு மணி நேரம். மதியம் ஆ மூணு மணிக்கு இருந்து பாருங்க நேத்து நேத்து இல்ல முந்தா நாளு மதியத்திலருந்து கணக்குக்கே விரதம் மாரிங்க. ஆமா.
அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் டாக்டரா மாறி இருக்கு.
அஞ்சு மணியிலிருந்து.
அந்த டாக்டரா மாறுறப்போ
மே ஆ மேலயே அதுக்கு மே அ அதுக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆமா.
இருபத்தாறு மணி நேரம் ஆச்சு. மணி இப்ப மூன்றரை ஆச்சு. சரியா? ம்.
ம். ஆமா.
அப்போ இருபத்தி ஆறு மணி நேரம் இருபத்தி ஏழு மணி நேரம் போடும் பொழுது சூப்பர் டாக்டரா மாறி அது போய் ஆபரேஷன் பண்ணுது. என்னது?
அதாவது வந்து நேத்து காலையிலருந்து ஆரம்பம்.
ம்.
நைட்டு ஃபுல்லா வேற நம்ம தண்ணி குடிச்சிருக்கோம்.
ம்.
அது ரெஸ்ட்டு.
ம்.
அப்ப நேத்து காலையிலிருந்து ஆரம்பம்.
ம்.
அதிலிருந்து பாருங்க எவ்வளோ நேரம் ஒன்றரை நாள் கணக்குக்கு வேல வருதே.
அப்ப ஒன்றரை ஒன்றரை நாள். ஆமா, ஒன்றரை ஒன்றரை நாள் ஆயிடுச்சு.
ஒன்றரை நாளு.
ஒன்றரை நாள் ஆயிடுச்சு.
ஆ ஒன்றரை நாள் வ கணக்கு ஆயிடுச்சே. ஆமா.
ஆமா, இன்னும் ரெண்டு மணி நேரம் போச்சுன்னா ஒன்றரை நாள். இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போச்சுன்னா ஒன்றரை நாள் ஆச்சு.
ம்.
பெரிய வெற்றி.
ம்.
பாருங்க, நேத்து தான் தொடங்கினீங்க, இன்னைக்கு சாயங்காலம் ஒன்றரை நாள், நாளை காலை ரெண்டு நாள். இதுதான் வெற்றி. இப்படித்தான் செய்யணும்.
இன்னைக்கு அதான் காலையில தூக்கமே வராம அப்புறம், அப்படியே படுத்திருந்தேன். அப்புறம் தூங்கிட்டேன். அந்த தூங்கி எந்திரிச்சதுலேருந்து இப்ப இவ பழையபடி தூங்கவே இல்ல நான்.
அதேதான் போன் அடிச்சு.
இந்த ரெண்டு மணி நேரத்து ஆ அந்த அ ஜூஸ் குடிச்சது கொஞ்சம், இளநீர் குடிச்சது அவ்வளோதான். இளநீர் ஒண்ணும் செய்யாது என்னங்க சார்?
அதே அது வந்து உப்பு தான். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அந்த இளநீர் ஒரே முட்டா குடிக்கிறத விட அது வந்து இரநூறு எம்எல் முந்நூறு எம்எல் இருக்கும்.
ம். ம்.
அது பாட்டில் ஊற்றி வச்சுட்டு அப்பப்போ அப்பப்போ ஒரு ஐம்பது மில்லி அரை அரை மணி நேரத்துக்கு ஒரு ஐம்பது மில்லி அப்படியே குடிச்சிக்க வேண்டியதுதான்.
அத அப்ப நான் ஒண்ணு ஒரே இதா குடிச்சுட்டேன். இந்த அதனால ஒண்ணும் இல்லையா?
அதான் குடிச்சிட்டதுக்கு அப்புறம் சொல்லி பிரயோஜனம் இல்லை.
அதுதான் அதுதான். ஆமா. கொஞ்சம் கொஞ்சம் நீங்க சொன்ன மாரி, இதே ஐம்பது ஐம்பதா தண்ணிக்கு பதில் குடிச்சிருக்கலாம்.
ஆ, ம். எப்பவுமே அப்படித்தான் பாருங்க. வச்சிருக்கேன், நூறு எம்எல் வச்சிருக்கேன், அது அப்படியே நிற்குது.
ம்.
குடிச்சாச்சு.
ஆ கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிருக்கணும்.
ஆமா.
Right, right.
ம்.
ம். நானே மொத வேணாம்னு நெனச்சேன்.
ஆ.
அங்க இந்த இளநீ இது சும்மா இருந்துச்சு வீட்ல.
ம்.
அப்படியே இந்த சரி இது வெ வெறும் தண்ணி தானே குடிக்க போறோம் அப்படின்னு நெனச்சு, சரி நான் அத அத உங்கட்ட கேட்டு குடிச்சிருக்கணும்.
ஆ.
அதான். ம்.
பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிடுங்க. மறுபடியும் எட்டு இரவு எட்டு மணிக்கு வாங்க, நான் கூப்பிட்றேன். சரியா? எட்டு மணிக்கு கூகுள் மீட்ல.
ஆ சரி. அப்ப அந்த இளநீ குடிச்ச பிறகு இப்ப தண்ணியிலே தான் போயிட்டு இருக்கேன்.
கூகுளில் அதான் ஐம்பது ஐம்பது போடுங்க. அவன் மூஞ்சி, அதாவது அந்த மூஞ்சியில வடியணும். இந்த பொத பொதன்னு அந்த அங்கங்க பொத பொதன்னு இருக்கிறதெல்லாம் வடியணும்.
ஆ.
இந்த நல்ல நிறம் வந்துச்சு, மறுபடியும் கருப்பாயிடுச்சு பாருங்க.
ஆமாமா.
இந்த நிறம் வந்து இந்த மா நிறம் வந்துடணும். என்னது?
ஆமாம். அந்த வ உங்க கலர் வரணும்.
ஆமா, இது மா நிறம் தான் இந்த.
<laughs> உங்க கலர் ரோ ரோஸ் கலர் வரணும்.
ஆமா,
ஆமா.
அது இயற்கையா வந்துடும்.
ம்.
நாம ஒன்றும் பெருசா அதுக்கு மேக்கப்லாம் தேவையில்லை. என்னது?
ஆமா. அந்த உடம்புல அழுக்கு போயிச்சாவே கலர் வந்துரும்.
இந்த மூஞ்சி பார்த்தாலே எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி தெரியணும். என்னது?
ஆ ஆமாமா, ஆமா.
இந்த வயிறு தாங்க நமக்கு.
நான் இன்னும் இல்ல சார் காலையில இன்னும் காலையில இருந்து கொஞ்சம் இந்த இந்த வீட்ல கொஞ்சம் ரிப்பேர் வேல இருந்துச்சு.
ஆ. ம்.
அந்த ஆசாரி வந்திருந்தாங்க.
ம்.
அதனால அவர் பார்த்துட்டு இன்னும் குளிக்கல. இனிமேல் தான் குளிக்க போறேன்.
ஆ, குளிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் வாங்க. அப்புறம் எட்டு மணிக்கு பேசலாம். நன்றி.
எட்டு மணி ஆ நன்றி சார். நன்றி.